ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்சியினருக்கு கூட்டணியினருக்கும் சொல்லிக்கக்கூடிய ஒரு உத்தரவாதம், வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் இலக்கு வந்து 200 சட்டமன்ற தொகுதி அப்படின்றது தான் இருக்குது. எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து 200 அப்படின்னு போட்டு திமுக சவால் சேலஞ்ச் அப்படின்னு விதவிதமாக சமூக வலைத்தளங்களில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. 234 தொகுதிகளில் 200 தொகுதி இலக்கு திமுகவுக்கு அப்படின்றது அவங்க இருக்காங்க. இது ஆசையா பேராசையா அப்படின்லாம் இல்லை, அரசியலில் எதுவும் சாத்தியம். 200க்கு 234ம் திமுகவே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இல்லை அதிமுக முழுசு 234 வந்துடும் அப்படின்றது அதிமுகவினுடைய பெரிய ஒரு வாய்ப்பாக அவங்க பார்க்கலாம். கூட்டணி கட்சிகளுக்கும் அப்படியாக ஒரு எண்ணம் இருக்கும். naam tamilar கட்சி களத்துக்கு வந்து ஏற்கனவே இருந்துக்கிட்டு இருக்குது. 234ம் நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு அவங்களும் சொல்லலாம். நடிகர் vijay அரசியலுக்கு புதியதாக வருகிறார். அவருடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றத தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவங்களுக்கு 234ன்னு இருக்கலாம். அதனால் அரசியல் கட்சிகள் 234 எங்களுடைய இலக்கு அப்படின்னு சொல்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அது யாருக்கும் அந்த ஆசை இருக்கலாம். திமுகவுக்கு அது சாத்தியமா அப்படின்றத நம்ம பார்க்க வரணும். இப்போ நடந்து முடிஞ்சிருக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய குழப்பங்கள், அது எல்லாமே வெளியில் வரல. நிறைய குழப்பங்கள் கட்சிகளுக்குள்ளாக, திமுக கூட்டணிகளுக்குள்ளாக, அதிமுகவுக்குள்ளாக அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தது. குறிப்பாக பிரதமர் யார் அப்படின்றதுல தான் முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. அதிமுக கூட்டணியில் அது அந்த எந்த இதுவுமே சொல்லலை. யார் நாங்கள் பிரதமர் யார், எங்களுடைய பிரதமர் யாருன்னு சொல்லலை. எடப்பாடி ஏற்கனவே அந்த கட்சி 2-3 உடஞ்சிருக்கிறதால அந்த குழப்பத்துக்கு மத்தியில் பிரதமர் டெல்லியில் நாங்கள் யாரோட கூட்டணி, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கவில்லை. பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லி கேட்காத பட்சத்திலேயே கடந்த முறை தேர்தலுக்கு இந்த முறைக்கும் ஒரு 2% மேலதிகமாக பெற்று கொஞ்சம் முன்னேறி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அதிமுகவுக்குள்ளாக sasikala ஒரு பக்கம் சில சில ஒரு சின்ன சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார், தினகரன் ஏற்படுத்தியிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் சொல்லவே வேண்டியதில்லை, நிறைய கழகத்தை புரட்சியெல்லாம் செய்தவர் ஓ பன்னீர்செல்வம். இப்படி பல மத்தியில் இது வந்து அந்த வாக்குகளை வந்து சதியாமல் கொஞ்சம் மேலே கொண்டு வந்திருக்கிறது பெரிய விஷயம். அங்கே இந்த பிரதமர் யார் அப்படின்னு சொல்லலை, டெல்லியில் யாரோட கூட்டணின்றதை சொல்லலை. ஆனால் திமுகவுக்கு நிறைய சாதகமான சூழ்நிலை இந்த முறை அமைஞ்சது. நாங்கள் வந்தால் இந்த கூட்டணி சார்பாக யார் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் அது ராகுல் தான் அப்படின்றதுக்குள்ளாக இருக்குது. இல்லை இல்லை பிறகு யார் அப்படின்ற ஒரு பெரிய குழப்பம் வந்தது. அது தேசிய அளவில் ஒரு சின்ன பிரச்சனை, அது ஒரு சின்ன சர்க்கிளுக்கு கூட காரணம். தேசிய அளவில் என்ஆர் தான் பிரதமர்னு உறுதி இல்லாமல் மேலோட்டமாக ராகுல் காந்தி தான்ன்றது. இல்லை இல்லை இந்த கூட்டணி கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் வருவார், தென்னகத்திலிருந்து மு.க. ஸ்டாலினும் வருவார் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மத்தியில் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சவால்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்த்தரப்பில் அதிமுக கூட்டணி பலம் இல்லை, பிரதம வேட்பாளர் யாருன்றதை சொல்லலை, தேசிய அளவில் அவங்களுக்கு ஒரு கூட்டணி இல்லை, தனிச்சு இருந்ததால் ஒரு சின்ன சறுக்கல். ஆனால் விகிதாச்சார வாக்கு சதவீதத்தை மேலே கொண்டு வந்திருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில் இருந்து இப்போ இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இந்த கூட்டணிக்குள்ளாக ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் உயர இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சியினுடைய வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அப்போ திமுகவுடைய வாக்கு சதவீதம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா 6% கீழாக போயிருக்கிறது. இது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த 6% யாருக்கு போயிருக்குதுன்னா பாஜகவுக்கு போயிருக்கிறது. அதுதான் விஷயம். அது உண்மை. அதுதான் பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு திமுக மறைமுகமாக இருக்கிறதோ அப்படின்ற கேள்வி இதுக்குள்ளாக ஒன்று வருது. அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், 200 தொகுதிகளை இவர்கள் கைப்பற்ற முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல். இன்னும் 26க்கு 2 ஆண்டுகள் இருக்கிறது. இதுக்குள்ளாக நிறைய அம்பலப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. திமுக ஒரு சோதனை காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். இலவச திட்டங்கள் நீங்கள் கொண்டு வர திட்டங்கள், நீங்கள் தேர்தலில் அறிக்கையை கொடுத்தீங்க, இதெல்லாம் வந்துட்டு எடுபடுமானா எடுபடாது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்சியும் நாங்கள் பாதி நிறைவேற்றிட்டோம், முக்கால் பங்கு நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு நிரந்தரமாக உட்காந்துட்டு இருக்கலாமே. ஏன் congress அங்கே வீழ்த்தணும், ஏன் அதிமுக அங்கே வந்து வீழ்த்தணும்? அதிமுக கூட தேர்தல் எலெக்ஷனில் அவங்களுடைய கூட்டணிக்குள்ளே வந்த பிரச்சனையில் கூட அந்த சிக்கல் சரிவு வந்தது. ஆனால் திமுகவுக்கு அப்படி இல்லை. ஒரு ஸ்ட்ராங்காக ஏறி உக்காந்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்னன்னா, நீங்கள் நீட்டு இந்த பிரச்சாரத்தை கடந்த தேர்தலில் சொன்னீங்க, இந்த நாடாளுமன்றத்தில் சொன்னீங்க, நீட் என்பது பிரச்சனை வந்து மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் 40 நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக, அதாவது மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கு கொடுத்துருக்குறாங்க. காரணம், நீங்கள் சொன்ன அந்த வாக்குறுதியில் ஒன்று இந்த நீட், இந்த 2 ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? வழக்கம் போல் கடிதம், கோரிக்கை, மத்திய அரசுக்கிட்ட வலியுறுத்தல் அப்படின்றதையே நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வர தேர்தலுக்குள்ளாக இளைஞர்களுடைய கோபம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த தேசிய அளவில் இந்த நீட் தேர்வு எழுதுறதுல எவ்வளவு சிக்கல், எவ்வளவு முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, வருங்காலத்தில் அதெல்லாம் நேர்மையாக நடக்குமான ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கிறது. என்னதான் தேர்வாணையம் தேர்தல் நடத்தக்கூடிய அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் ஒரு கருத்தை வந்து இல்லை இல்லை கேள்வித்தாள் வந்து கசியவில்லை, இது கசியவில்லை, அது கசியவில்லைன்னு சொன்னாலும் கூட தவறு நடந்திருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருக்கிறது. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் நாங்கள் போட்டோம்னா யாருடைய கருத்தை கேட்டு கருணை மதிப்பெண் போட்டீங்க, அதுக்கான இலக்கு என்ன, அதுக்கான காரணங்கள் என்ன, எதுவுமே சொல்லவே இல்லை. நீதிமன்றம் இப்போ ரத்து பண்ணிட்டு மறு தேர்தல் வச்சிருக்குது. வருங்காலத்தில் நீட் தேர்வில் முறைகேடு நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்ற நிலையில் பல இதுவும் இருக்குது. இப்போ திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகள் தேசிய கூட்டணி ஒன்றா சேர்ந்தாங்கல்ல, இந்த மாநில அரசுகளுக்கெல்லாம் இப்போ பிரச்சாரம் பண்ணி எல்லோரும் சேர்ந்து பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் அழுத்தத்தை கொடுத்து இந்த நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்வதற்கான முன்னெடுப்புகளை முனைப்புகளை எப்படி செய்கிறார்கள்? வெறும் பேச்சளவில் அறிக்கை அளவில் பேசிட்டு நிறுத்திடுறாங்களா, இல்லை நடைமுறைப்படுத்துவார்களா பாஜகவோடு வலுவாக மோதி அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இந்த பக்கம் இருக்கிறது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, அதானி துறைமுகம் திட்டம் கிட்டத்தட்ட சென்னையினுடைய பெரும் பகுதி வந்து வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய ஒரு பெரிய அபாயம், சுற்றுச்சூழல் பாதிப்பு ஒரு பக்கம், பொருளாதார சிக்கல் ஒரு பக்கம், அப்புறம் கடல் மீன் வளங்கள் தமிழர்களுக்கு உண்டான அந்த மீன்பிடி எல்லாம் வந்து பறிபோகிறது ஒரு பெரிய சிக்கல், ஒரு பெரும் பகுதி மக்களுடைய பகை இதுக்குள்ளாக இருக்கிறது, எதிர்ப்பு இதுக்குள்ளாக இருக்கிறது. இது எல்லாம் அவரை நசுக்கி அங்கிருந்து விரட்டி அல்லது அப்புறப்படுத்தி போராட்டத்திலிருந்து கலைச்சி இப்படி பல விஷயங்களை செய்யணும். செய்து அது முழுக்க முழுக்க அதானிக்கு பக்கபலமாக இருக்கணும். மோடி அதானி அந்த இது எதிர்த்து பேசக்கூடிய திமுக அரசு தமிழ்நாட்டுக்குள்ளாக அந்த அதானி துறைமுகத்தை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு நடத்தியே முடிப்புன்னு சொல்கிறதுக்கான காரணம் இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளே நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும். மோடி அதானியை விமர்சிக்கக்கூடிய இந்த திமுகவினர் இங்கே இருக்கக்கூடிய அதானி துறைமுகம் இந்த திட்டம் அவர்கள் கொண்டு வந்தார்கள், இவர்கள் கொண்டு வந்தார்கள் இல்லை, என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு வளங்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய இயற்கை சூழலுக்கு இது மிக பெரும் ஆபத்தாக இருக்கும், நாங்கள் அனுமதிக்க மாட்டேன்னு நாளைக்கே கூட திமுக சொல்லி மக்கள் சார்பாக நிற்கும்போது பலம் கூடும். 200க்கு 234 எடுக்கலாம். ஆனால் அப்படி செய்வார்களா அப்படின்ற பெரிய கேள்விக்குறி. இது வந்து நீங்கள் அம்பலப்பட்டு போகிறதுக்கான ஒரு இடமாக இருக்கும். மக்கள் இந்த விஷயத்தில் அதானியை திமுக ஆதரித்த அந்த துறைமுகத்தை மிக விரைவாக முடிக்கிறதுக்கான எல்லா ஒத்துழைப்பும் செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு மக்கள் கவனிப்ப ஆரம்பிப்பாங்க. ஒரு பெரிய கேள்வி அதானி துறைமுக சிக்கல் ஒன்று. ரெண்டாவது, மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கான நிலங்களை எடுக்கிறது. அந்த போராட்டம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த போராட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்குது. 8 வழிச்சாலை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
இப்போ ஒன்றும் இல்லை, டெல்லியில் நடந்த விவசாயிகள் அந்த போராட்டத்தில் எப்படிலாம் பேசுகிறாங்க, அந்த கங்கனா ரணாவத் வந்து அந்த விவசாயிகளை எப்படி கொச்சைப்படுத்தி பேசினார்கள், அதற்காக அந்த விவசாயினுடைய மகள் என்கிற அந்த குல்விந்தர் கவுர் அந்த பெண் பிஎஸ்எஃப்ஐ அந்த பாதுகாப்பு படையில் இருந்த அந்த காவலர் வந்து கன்னத்தில் அரைஞ்ச அந்த சர்ச்சை நடந்தது. அதை ஒட்டி பெரியார் திராவிட கழகம் ஒரு பெரியார் படத்தை பொறித்த மோதிரத்தை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன வைக்கிறோம்னா, தமிழ்நாட்டில் இந்த பரந்தூர் விமான நிலையம் எடுக்கும்போது, சிப்காட் தொழிற்சாலைக்கான நிலத்தை எடுக்கும்போது எ.வ. வேலு அமைச்சர் அவர் தன்னுடைய அதிகார பலத்தை முழுக்க அங்கே வந்து பண்ணி போலியாக ஒரு குழுக்களை கொண்டு வந்து போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதாக குற்றச்சாட்டு எழுந்திருந்த போது தோழர் அருள் என்கிற ஒரு பொறுப்பில் அந்த போராட்டம் வந்து முன்னெடுக்கப்பட்டது. அவர் மேலே குண்டாசு கூட வேறு ஏழு விவசாயிகள் மேலேயும் குண்டாசு போட்டாங்க. இது ஒரு பெரிய எதிர்ப்பாகவும் அதிர்ச்சியாகவும் கூட்டணி கட்சிகளுக்குள்ளாகவே பேச தொடங்கினோடனே அந்த விவசாயிகள் பேரை விட்டுட்டு அருள் வெளியூரில் வந்து போராட்டம் கலந்து கொண்டார், அதற்காக நாங்கள் வந்து இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டாசை வந்து போட்டது. இப்போ அந்த திமுக அரசு குண்டாஸ் போட்டதை பெரியார் திராவிட கழகம் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரா? அந்த பெரியார் மோதிரம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த அருளுக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அங்கே விவசாய போராட்டத்தை ஆதரித்து நீங்கள் மோதிரத்தை அனுப்புகிறேன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விவசாய போராட்டத்தை நீங்கள் ஆதரித்து ஒரு பெரியார் மோதிரத்தை அனுப்பணுமா இல்லையா? ராஜீவ் கொலை பிறகு நடந்த இனப்படுகொலையில் முக்கிய பங்காளியாக இருந்த MK Narayanan வந்து இங்கே வந்திருந்தப்ப அந்த போர்லாம் முடிஞ்சு வந்திருப்ப அந்த கொந்தளிப்பு நடந்து முடிஞ்ச அந்த நேரத்தில் ஒரு தோழர், ஒரு தம்பி சகோதரன் வந்து அவர் மேலே செருப்பை கழட்டி வீசினதுக்காக அவர் கையெல்லாம் பிடிச்சி உடச்சி துண்டாக உடைச்சாங்க. அப்படியே வச்சு வழக்கம் போல் அந்த கடப்பாறை கம்பியால் அடித்து உடச்சி கட்டு போட்டு வச்சாங்க அவருக்கான இதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இனத்தின் மீது பற்று அப்படின்னுங்கன்றப்ப, அந்த மண் மீது பற்றுன்றப்ப இந்த பெரியார் திராவிட கழகம் இந்த விஷயத்துக்கு அவருக்கு ஒரு மோதிரத்தை பரிசளிச்சிருக்கணுமா இல்லையா? அந்த கையை உடைச்சி அந்த அரசை வந்து கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்கள் அதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் வந்து நீங்கள் அம்பலப்பட்டு நிற்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறதுன்னு சொல்ல வரேன். இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எடுக்கிறதுக்கும் 8 வழிச்சாலை நிலத்தை எடுக்கிறதுக்கும் சிப்காட்டு நிலத்தை எடுக்கிறதுக்கும் திமுக மிக மும்முரமாக இருக்கிறது. மத்திய அரசினுடைய அந்த சிப்காட்டை விடுங்க, 8 வழிச்சாலை பரந்தூர் விமான நிலையம் மிக தீவிரமாக இருக்கிறது திமுக. மத்திய அரசினுடைய மோடி பாஜக இந்துத்துவ அந்த அரசு முன்வைக்கக்கூடிய அந்த திட்டத்தை பரந்தூர் விமான நிலையம் இங்கே தேவையே இல்லை. நீங்கள் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணீங்கன்னாவே போதும், முடிஞ்சிடும். ஏன் அங்கே போயிட்டு வந்து விமான நிலையத்தை வைக்கணும் அப்படின்ற பல கேள்விகள் இங்கே விமர்சனமாக இருக்கிறது. இப்போ அந்த விவசாயிகளுக்கு பெரியார் திராவிட கழகம் மோதிரத்தை பரிசாக அளிக்குமா? அதை நசுக்கக்கூடிய இந்த திமுக அரசுக்கு கண்டித்து போராட்டம் நடத்துமா? திமுக அரசுமே இது விவசாயிகள் பக்கம் நிற்க போகிறதா அல்லது மோடி அரசினுடைய பக்கம் நிற்க போகிறாரா? ஏன்னா திட்டத்தை நிறைவேற்றணும். இப்போ மோடியை வந்து நீங்கள் தூக்கி கையில் வச்சுக்கணும். மோடிக்கு எதிராக இது என்னுடைய விவசாய மண், என்னுடைய விவசாய மக்கள் எதிர்க்கிறார்கள், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. எதிர்க்கட்சியாக இருந்தபோது சொன்னீங்க, இப்போ சொல்ல முடியாது. காரணம் உங்கள் மேலே நிறைய வழக்குகள் இருக்குதுன்னு விமர்சனம் எழுந்திருக்கிறது. இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் அம்பலப்பட போகிறீங்க இந்த 2 வருஷத்தில்.
மோடி பக்கம் நிற்க போறீங்களா? இந்துத்துவ அரசுக்கு, பாஜக அரசுக்கு ஆதரவாக அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றப் போகிறீர்களா? அல்லது இந்த விவசாய மக்கள் பக்கம், இந்த தமிழ்நாட்டு வாக்களித்த இந்த தமிழ்நாடு மக்கள் பக்கம் நீங்கள் நிற்க போறீங்களா? இது ஒரு சோதனை காலகட்டம் உங்கள் முன்னாடி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை, அதிகமாக பார்த்தீங்கன்னா போதை மருந்து, கட்டவிழ்த்து விடப்பட்ட போதை, சாராய வியாபாரியும் ரோட்டில் தகராறு, ரோட்டில் வெட்டு குத்து, கஞ்சா போதை மருந்து கடத்தலும் ரோட்டில் வெட்டு குத்து. திமுகவினுடைய நிர்வாகியே இருந்த ஜாஃபர் சாதிக்கே வந்து போதை மருந்து கடத்தல் விஷயத்தில் 2000 கோடி விவகாரம், அது போக போக இன்னும் பெரிதாக வெடிக்க இருக்கிறது. அந்த விஷயத்தில் கட்சியை விட்டு நீக்கியிருந்தாலும் கூட அதுக்குள்ளே ஒரு பெரிய சிக்கல். எப்படி பார்த்தாலும் போதை மருந்து நடமாட்டம் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. இளைய சமுதாயத்தை வந்து ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட நிலைக்கு நீங்கள் போதையில் மூழ்கடிக்கணும், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கண்டுக்காமல் மக்கள் போதையிலே இருக்கணும்னு சிங்கள பேரினவாத அந்த இனவெறி அரசு செய்வதைப் போல இங்கே தமிழ்நாடு அரசு செய்கிறதோ என்ற விமர்சனமும் ஒரு பக்கம் எழுந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒரு விஷயமும் இல்லை. போதை வந்து ரொம்ப எல்லை விரித்து பெரிய அளவில் எல்லை தாண்டிய ஒரு பயங்கரவாதம் மாதிரி போயிட்டு இருக்குதுங்க. கட்டுப்படுத்த முடியல. இது தீவிரவாத கணக்குலையும் வராது, பயங்கரவாத கணக்குலையும் வராது. உள்ளூர் வன்முறை அப்படின்னு எடுத்துக்கலாம். தினசரி வாரத்துக்கு 2-3 கொலை எங்கே பார்த்தாலும் நிறைய அது பெரும் கொலைகள் வந்து போதை போட்டுக்கிட்டு போய் செய்ததாக தான் இருக்குது. முன்விரோதத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. உளவுத்துறை எல்லாம் அந்த விஷயத்தை விட்டுட்டு வேறு வேறு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷத்தில் என்ன செய்ய போகிறீங்க? பல விமர்சனங்கள் வந்து எழுந்துருச்சு. முதலமைச்சர் வந்து இது கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறதா இல்லை வேறு யாராவது துறையில் இருக்கிறதா அப்படின்னு கடந்த காலங்களில் இந்த மாதிரி பேச்செல்லாம் வந்தது. முதலமைச்சர் வந்துட்டு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களை விமர்சிச்சிருக்கிறார்கள். அது யார் எவருன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வருத்தமாக இருக்கும். தமிழ்நாடு காவல்துறை வந்து திமுகவினுடைய கட்டுப்பாட்டில், முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில், மோடியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா அப்படின்னு இங்கே நடக்கிற வன்முறைக்கு கூட மோடியை நீங்கள் இழுத்துட்டு இருந்தீங்க. ஆக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு சவாலாக திமுக அரசுக்கு இருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக திமுக ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குது என்பதை விட உள்ளூர் அமைச்சர்கள் அந்தந்த பகுதி அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை சிக்குண்டு இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் சொன்னதைப் போல இந்த காவல்துறை நுரையீரல் கெட்டு போய்விட்டதுன்னு அவர் தான் சொல்லியிருந்தார். இப்போ மோசமாக கெட்டு போய்விட்டதா? காவல்துறை மீது குறை சொல்வதற்கில்லை, நீங்கள் கையை கட்டி போட்டு வச்சுட்டு இப்படியாக இயக்கி கொண்டிருக்கிறீர்கள். இயக்குபவர்கள் சரியாக இருந்தால் காவல்துறை மிக சரியாக இருக்கும். இல்லது காவல்துறையை சுதந்திரத்துக்குமாக நீங்கள் விட்டீங்களா ஒரு 2 மணி நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. காரணம், அதுக்கு பின்னணியில் இருக்கிறது எல்லாமே அரசியல் முகங்களாக தான் இருக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கெடுவதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் முகம் இருக்கிறது, அது கையை கட்டி போடுது காவல்துறைக்கு என்பது யதார்த்த உண்மை. இது ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரம்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய விடயங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பொய் வழக்கு போடுறது, கைது செய்வது, ஒரு கருத்து சுதந்திரத்தினுடைய கழுத்தை பிடிச்சு நிற்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு டீமை வச்சுக்கிட்டு அவதூறுகளை வந்து வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கு எதிர்த்தரப்பு மேலே. இதெல்லாம் ஒரு எல்லை மீறி போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடியும் அப்படின்றது தெரியல. மற்ற அரசுகள் இதே வந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது இப்படி நடந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் வந்து வெடித்து செதறி இந்நேரம் பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு மறியல் அது இதுன்னு கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கலக்கி இருந்திருக்கும். அதிமுக அரசு ஒரு கார்ட்டூன் போட்டதுக்காக கார்ட்டூனிஸ்ட் பாலா கைது செய்யப்பட்டு இந்த கருத்து உணர்வாளர்கள், கருத்து முற்போக்கு கருத்தியலாளர்கள் அப்படின்னு நிறைய கட்டமைப்பெல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு குரல் கொடுத்து ஒரு பெரிய அளவில் அதிமுக அரசை அம்பலப்படுத்தியது. ஆனால் அதே போலவே இப்போ வந்து சவுக்கு சங்கர் மீது நிறைய விமர்சனங்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. அவர் ஒரு பிளாக்மெயிலர் அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாருன்னு நான் பதிவு பண்ணுறேன், இல்லைன்னு சொல்ல வரல. திமுகவுடைய ஊழல்களை எடுத்து பேசுனதுக்காக வேண்டிய அவர் மேலே நீங்கள் போட்டீங்க வழக்கு ஓகே, கூடவே அந்த பேட்டியை வெளியிட்டதுக்காக ரெட் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது பண்ணது. இன்னும் நிறைய பேரை வந்துட்டு முகநூலில் பதிவு பண்ணவங்களாம் தூக்கும் போயிட்டு கைது பண்ணுறது, இப்படி நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கருத்து வந்து தரமாக ஒரு கருத்து பதிவு வந்ததுன்னா உடனே கைது செய்வது. ஆனால் திமுக தரப்பில் எவ்வளோ அவதூறு வார்த்தைகளை சொன்னாலும் அவங்க மேலே புகார் கொடுத்தா அது வந்து வழக்கு நடவடிக்கை இருக்காது. இப்படின்ற ஒரு போக்கு இங்கே இருக்குது இல்லை. இது வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு விடப்பட்ட சவாலாக இருக்கிறது. இது எங்கே போய் முடியும் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. இந்த அரசை வந்து ஒரு காலகட்டத்தில் மோடி அரசு மீது திமுக இப்படியான ஒரு விமர்சனங்களை அழுத்தமாக காரமாக வைத்திருந்தது. ஆனால் இன்னைக்கு திமுக அரசு அதை முன்னெடுத்து செய்யும் போது கருத்து சுதந்திரம் என்பது எங்கே அப்படின்னு பெரிய கேள்வி. இதை பற்றி பேசுறதுக்கு இப்போ இல்லை எந்த, ஏன்னா ஊடகம் பொதுவாக திமுக சார்பான ஊடகங்கள், ஆதரவு ஊடகங்கள் அல்லது அந்த ஊடகவியலாளர்கள் அப்படி இருக்கிறப்ப இதை கொஞ்சம் அமுக்கியே வாசிக்கிற மாதிரியான போக்கு இப்போ இருக்குது. தான் பாதிக்கப்படும் போது தான் அவர்களுக்கு அந்த உணர்வு வந்து தெரியும். அது எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் அவங்க பாதிப்பாங்க. அப்போ அவங்க பெரிய அளவில் போராடுவதற்கு இவங்களாம் ஒன்றா கூடிடுவாங்க. அதனால் இப்போ வரைக்கும் நம்ம பதுங்கிடுவோம் அப்படின்னு இந்த கருத்து சொல்லக்கூடிய நபர்கள் அப்படின்னு இவங்கெல்லாம் இருக்காங்க. இது எல்லாமே திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு சாதகமாக இருக்கிறதா? ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களும் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்களும் ஒரு கருத்தை சுதந்திரமாக சொல்லக்கூடியவர்களுக்கும் இது பாதுகாப்பாக இருக்கிறதுன்னா கேள்விக்குறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய அது இருக்குது. இதை சொல்லி சொல்லியே இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகளை பெரும் அளவில் ஆதரவாக வைத்து கொண்டு தான் இங்கே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிறித்துவ இஸ்லாமிய சிறுபான்மையினர் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. இவருடைய வாக்குகளை தான் வெற்றி தோல்விக்கு வச்சுட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் பார்க்குறப்ப அவங்களுக்கு உண்டான ஒரு முன்னுரிமை இருக்கிறதா அல்லது சம உரிமை என்பது இருக்கிறதா, சமூக நீதி இருக்கிறதா இஸ்லாமிய மக்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப பெரிய அதிருப்தி. இதை நான் சொல்லலை, இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவஹர்லால் வந்து சொன்னது மனம் புண்படுகிறது எங்களுக்கு அப்படின்னு. அவருடைய மனம் அந்த அளவுக்கு புண்பட்டு ரத்த கலரில் இருந்திருக்கிற அளவுக்கு வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார். கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த இவங்களுக்கு வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட திமுக சார்பாக நிறுத்தப்படவில்லை.
காயிதே மில்லத்தினுடைய அந்த கட்சி சார்பாக, முஸ்லீம் லீக் சார்பாக சீட்டு கொடுக்குறீங்க, அது வேறு. அது கூட்டணி கட்சி என்பதால் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை நீங்கள் நியாயப்படுத்தக்கூடாது. உங்களுடைய திமுகவில் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருக்கணும். அவர் எம்எம் அப்துல்லா தோழருக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அது ராஜ்யசபா கொடுத்துருக்கீங்க, அது இல்லை. சட்டமன்றத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு இஸ்லாமியர் கூட திமுகவில் இல்லையான்ற கேள்வி இருக்கிறது. முற்று முழுதாக மோடி இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற அமைச்சரவையில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லை அப்படின்ற ஒரு பெரிய விமர்சனங்களை நாடு முழுக்க வந்து வைக்கிறார்கள், வேதனைப்படுத்துகிறார்கள். உமர் அப்துல்லா காஷ்மீரத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இது வந்து எக்ஸ் பக்கத்தில் அவர் எழுதியிருக்கிறார், வேதனை கலந்த ஒன்று, இந்திய சுதந்திர நாட்டில் இஸ்லாமியர்கள் புறக்கணிப்பு என்பது முற்று முழுதாக நடந்திருக்கிறது. இது சுதந்திர போராட்டத்துக்கு இந்துக்களுக்கு இணையாக கூடுதலாக உயிர் தியாகம் செய்து போராட்டத்துக்கு களத்தில் இருந்தவர்கள் இஸ்லாமிய மக்கள். இப்படிலாம் நீங்கள் செய்வீங்க எதிர்காலத்தில்ன்றதுக்காக தான் முகமது அலி ஜின்னா வந்து அந்த காலகட்டத்தில் என்னை பிரித்து விட்டுரு, என்னைக்கு நீ இப்படி தான் நடத்திக்கிட்டு இருப்ப அப்படின்னு பிரிஞ்சு போன அந்த பாகிஸ்தான் காரணம் இவர்களுடைய செயல்பாடு இப்படி தான். அதை தான் நடத்திட்டு இன்றைக்கி கொண்டு வந்து மோடி இந்த அளவில் வந்து மிக பெரும் இஸ்லாமிய வெறுப்பு என்பதை அவருடைய பாராளுமன்ற இதில் இப்போ காட்டியிருக்கிறார். இது பெரிய விமர்சனமாக வைக்கப்படுகிறது. அதற்கு இணையாக இங்கே திமுக பாஜகவுக்கு இணையாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான கொள்கை மாற்றமும் இல்லை. அவரும் இஸ்லாமியரை புறக்கணிக்கிறாரு, நீங்களும் இஸ்லாமியர்களை புறக்கணிச்சிருக்கீங்க. இது எந்த விதத்தில் சரியானது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இஸ்லாமிய மக்கள் மத்தியில். இதை வந்து உண்மையிலே ஒரு பெரிய ஆழமாக சிந்தித்து விவாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் எப்படி தான் பார்த்தாலும் கடைசி நேரத்தில் இந்துத்துவா பெரிய ஆபத்து, இஸ்லாமிய மக்களுக்கு ஆபத்து அப்படின்றத பாட்டை இன்னும் எத்தனை காலத்துக்கு பாடிட்டு இருக்க போகிறீங்க அப்படின்னு இஸ்லாமிய இமாம்கள் கூட ஜமாத்தில் பேச தொடங்கியிருக்கிறாங்க. பல இடங்களையும் அது ஒரு குரலாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக நடந்து கொண்ட அந்த விதம் சிறுபான்மை மக்களுக்கு சற்றும் ஏற்றதல்ல. மோடிக்கு சமமான வேலையை ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. இது எப்படி எதிர்கொள்ள போறீங்க? இதுக்கு வந்து ஈடு என்ன செய்ய போறீங்க? இந்த 2 ஆண்டுகள் அப்படியே கடந்துட்டு நீங்கள் திரும்ப சட்டமன்றத்தில் வேற ஏதாவது இன்னொரு பொய்யை சொல்லி இஸ்லாமிய மக்கள் வாக்குகளை வாங்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறதா என்ற பெரிய விமர்சனம் இருக்கிறது. இதுக்கு இப்போ சமீபத்தில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் அந்த கட்சிக்குள்ளே இருந்துட்டு இருக்கிற விஷயம் நிறைய அவர் மேலே புகார் விமர்சனங்கள் அதெல்லாம் நடந்திருக்குது. பொன்முடி கூட ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் அந்த ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய 2 பலம் வாய்ந்த சீனியர் ஒருத்தர், ஜூனியர் ஒருத்தர், பொன்முடி சீனியர், ஜூனியர் வந்து மஸ்தான், இவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு இதில் வந்து நிகழ்ச்சியில் பேசும்போது மைக்கை அவர் கையில் எடுத்து பேச தொடங்கும்போது குடியா அப்படின்னு வாங்கி பேசிட்டு இப்படிலாம் பண்ணதெல்லாம் பார்த்துருக்காங்க. அவர் மேலே அடுக்கடுக்கான புகார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பொறுப்பு, மாவட்ட பொறுப்புலேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அந்த குடும்பத்தில் திமுக இருந்தவங்க எல்லாருடைய பதவி பொறுப்பு, கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் எல்லாத்தையுமே பிடுங்கி இருக்கிறது இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஒரு வெறுப்பு. இந்த மாதிரி நிறைய பேர் மேலே புகார் இருக்குது.
இதுக்கு முந்தின காலகட்டம் துரைமுருகன் மேலே வந்திருக்கிறது, பொன்முடி மேலே வந்திருக்கிறது, KN Nehru மேலே வந்திருக்கிறது. இப்படியெல்லாம் செய்கிறார்கள்னு அங்கே ஏகப்பட்ட புகார் KN Nehru மேலே. எத்தனை பேர் கட்சிக்குள்ளே இருந்தாங்க, அத்தனை பேர் நிற்க காண எல்லாரையும் கட்சியிலேருந்து காயடிச்சு தூக்கி போட்டுட்டாரு KN Nehru அப்படின்னு. அதற்காக அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறீர்களா? ஆனால் இஸ்லாமிய சமூகம் செஞ்சு மஸ்தானம்னு பட்டுன்னு நீங்கள் எடுத்துறதுக்கு என்ன காரணம் இது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இதுக்குள்ளாக இருக்கிறது. ஆக இவ்வளவு சவால்களை வைத்துக்கொண்டு இந்த 2 ஆண்டுகளுக்குள்ளாக என்ன செய்யப்படுகிறது? அம்பலப்பட்டு நின்றால் இந்த 200க்கு 200 என்றது பெரிய கேள்விக்குறியாகும். இலக்கு 200 என்பது கேள்விக்குறி, அதில் பாதி வர்றதே மிக சிக்கல் அப்படின்றதாகும். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்படியான திட்டங்களை, மோடியினுடைய திட்டங்களை நிராகரித்து விட்டு தமிழ்நாடு மக்கள் சார்பாக நாங்கள் நிற்கப் போகிறேன் என்றால் திமுகவுக்கு இந்த 200க்கு 200 அதிகமாகவே சாத்தியமாகன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். ஆகவே இப்போ இந்த நேற்று நீக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய இலக்கு 200 என்பது ஒரு பெரிய பிரச்சாரமாக இருக்கிறது. அதற்கு விளக்கம் சொல்லும் விதமாகத்தான் இந்த பதிவு. 200க்கு 200 சாத்தியமா என்ற ஒரு கேள்விக்குறி சர்க்கிள் தான் என்பது நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிற இந்த கருத்து அடிப்படையில் தெரிகிறது. போக போக என்னன்றதை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733. lionsmediaworks@gmail.com.